விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்று வர சூப்பர் ஃபோவுக்கான அணிகள் இப்போதைய நிலையில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் அணி சூப்பர் ஃபோவுக்கான வாய்ப்புகளோடு இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் முதல் இன்னிங்ஸில் அவர்கள் துடுப்படுத்தாடி நல்ல ஒரு ஓட்டு எண்ணிக்கையை பெற்றிருந்த நிலையில் இன்று இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் தோல்வியை தழுவியிருக்கிறது. இதனால் சூப்பர் ஃபோவுக்கு செல்ல முடியாத அணியாக ஆப்கானிஸ்தான் வெளியேற்றப்பட்டிருக்கிறது என்பதும் கவனிக்கக்கூடியது. இப்போது சூப்பர் ஃபோவுக்கான அணிகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குழு பியிலிருந்து இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளும், குழு ஏயிலிருந்து இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளும் சூப்பர் ஃபோவுக்கு தேர்வாகி இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஒரு கவலையான ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. துனித் வெல்லாலகேனுடைய தந்தையார் ஹார்ட் அட்டாக் காரணமாக சற்று முன்னர் மரணத்தை தழுவியிருக்கிறார் என்கின்ற ஒரு கவலையான செய்தி கிடைத்திருக்கிறது. இந்த விடயங்களை பகிர்ந்துவிட்டு மீதமான விவரங்களை பேசலாம் என்று துனித் வெல்லாலகே ஒரே ஓவரிலே முகமது நபி ஐந்து சிக்சர்களை விளாசியிருந்தார். ஐந்து சிக்சர்கள் விளாசப்பட்டிருந்த நிலையில் அதுதான் காரணம் என்று சொல்ல முடியாது. ஆனால் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது. இன்றைய போட்டியை அவருடைய தந்தையார் நிச்சயம் பார்த்து ரசித்திருப்பார். இருபத்தி இரண்டு வயதான துனித் வெல்லாலகே அண்டர் நைன்டீன் அணியினுடைய தலைவராக இருந்து தேசிய Cricket அணிக்குள் வந்து மிகச் சிறப்பாக அண்மை காலமாக விளையாடி வருகின்ற ஒரு வீரர் என்பதும் கவனிக்கத்தக்கது. லெப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸுக்கு அதிகம் ஆப்கானிஸ்தான் வீரர்கள் தடுமாறுகிறார்கள் என்கின்ற அடிப்படையில் அவரை இன்றைக்கு அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் முகமது நபி ஒரே ஓவரிலேயே ஐந்து சிக்சர்களை விளாசி தள்ளினார். இதன் காரணத்தால் தான் இறுதியிலே மிக ஒரு பலமான ஒரு ஓட்ட எண்ணிக்கையை ஆப்கானிஸ்தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருந்தது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. வெல்லாலகினுடைய தந்தையாரினுடைய மரணம் என்பது இப்போது Cricket ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இலங்கை வெற்றி பெற்று சூப்பர் ஃபோவுக்கு சென்றிருக்கும் நிலையில் இலங்கை வீரர் ஒருவரின் தந்தையார் இவ்வாறு மரணமாகி இருக்கிறார் என்பது கொஞ்சம் முகமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஸ்கோர் விவரங்களை பார்த்துவிட்டு வரலாம். நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது ஆப்கானிஸ்தான் அணி. ஆப்கானிஸ்தான் அணியினுடைய துடுப்பாட்டத்திலே மிகச் சிறப்பாக விளையாடி இருந்தார் முகமது நபி என்று சொல்லலாம். முகமது நபி இருபத்தி இரண்டு பந்துகளிலே ஆறு சிக்சர்கள் மூன்று பவுண்டரிகளோடு அறுபது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். முதல் மூன்று ஓவர்களிலே முப்பத்தோரு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது ஆப்கானிஸ்தான். ஆனால் அதற்கு பின்னர் பார்த்தால் விக்கெட்டுகள் சரிய ஆரம்பித்தன. அதற்கு பின்னர் ஓரளவிற்கு கொஞ்சம் ஓட்ட வேகத்தை கட்டுப்படுத்தி இருந்தார்கள். இறுதியில் வந்த முகமது நபி அடித்த அடிதான் மிக பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை. துபாய் மைதானத்திலே நூற்று எழுபது ஓட்டங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கு. அப்படிப்பட்ட நூற்று எழுபது என்கின்ற ஒரு வெற்றி இலக்கை இவர்கள் நிர்ணயித்திருந்தார்கள். ஆப்கானிஸ்தான் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. குர்பாஸ் பதினான்கு, அதே போன்று அட்டால் ஆரம்ப வீரர் பதினெட்டு ஓட்டங்கள், இப்ராஹிம் ஜர்தான் இருபத்தி நான்கு, ரஷீத் கான் இருபத்தி மூன்று பந்துகளில் இருபத்தி நான்கு.
பந்துவீச்சில் நுவான் துஷார நான்கு ஓவர்கள் பதினெட்டு ஓட்டங்களுக்கு நான்கு, துஷ்மந்த சமீர நான்கு ஓவர்கள் ஐம்பது ஓட்டங்களுக்கு ஒன்று, துனித் வெல்லாலகே நான்கு ஓவர்கள் நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒன்று, தசுன் சானக்க நான்கு ஓவர்கள் இருபத்தி ஒன்பதுக்கு ஒன்று, வனிந்து ஹசரங்கவிற்கு விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை, நான்கு ஓவர்கள் பதினெட்டு ஓட்டங்கள். பதிலளித்த இலங்கைக்கு இன்று பத்தும் நிசங்கு மாற்றினார் ஆறு ஓட்டங்கள். அதே போன்று குசல் மெண்டிஸ் எழுபத்து நான்கு ஓட்டங்களை ஆட்டமிழக்காது பெற்றார் ஐம்பத்தி இரண்டு பந்துகளில். கமில் மிஷார நான்கு, குசல் ஜனித் பெரேரா இருபத்தி எட்டு, சரித் அசலங்க பதினேழு, கமிந்து மெண்டிஸ் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி ஆறு ஓட்டங்கள், இரண்டு சிக்சர்கள் உள்ளடக்கம். கமிந்து மெண்டிஸ் தான் இப்போது இலங்கையினுடைய பினிஷராக செயற்படுகிறார், மிகச்சிறப்பாக ஆடுகிறார் என்பதும் சொல்லத்தக்கது. ஆறு விக்கெட்டுகளாலான வெற்றி, எட்டு பந்துகள் மீதம் இருக்க கிடைத்திருக்கிறது. உலகளாவிய ரீதியில் இடம்பெறுகின்ற எல்லா டுவெண்டி டுவெண்டி லீக் போட்டிகளிலும் விளையாடி வருகின்ற ஆப்கானிஸ்தான் வீரர்கள் அனுபவஸ்தர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்று அவர்களால் போட்டியில் ஒன்றும் செய்ய முடியாது போயிருக்கிறது. இதன் காரணத்தால் தான் இவர்கள் சூப்பர் போர் வாய்ப்பையும் இழந்திருக்கிறார்கள். இன்று ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றிருக்குமாக இருந்தால் இலங்கையும் ஆப்கானிஸ்தானுக்கும் சூப்பர் போருக்கு சென்றிருக்கும், பங்களாதேஷ் வெளியேற்றப்பட்டிருக்கும். ஃபசருல்லா ஃபரூக்கி மூன்று ஓவர்கள் முப்பத்தி எட்டு ஓட்டங்கள், முஜிபுர் ரஹ்மான் நாற்பத்தி இரண்டுக்கு ஒன்று, அஸ்மத்துல்லா உமர்சா இரண்டு ஓவர்கள் பத்துக்கு ஒன்று, முகமது நபி மூன்று ஓவர்கள் இருபதுக்கு ஒன்று, ரஷீத் கானுக்கு இன்று விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை இருபத்தி மூன்றுக்கு, நூர் அகமது மூன்று ஓவர்கள் முப்பத்தி ஏழுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றி இருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கின்றது. இலங்கை அணி சிறப்பாக இன்றைய போட்டியை எதிர்கொண்டிருந்தது. அதுவும் பத்தும் நிசங்க இல்லாவிட்டாலும் கூட குசல் மெண்டிஸ் மிகச் சிறப்பாக இலங்கைக்கு நம்பிக்கையை கொடுத்திருந்தார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஒரு கட்டத்தில் இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்கள் தேவை, பத்து தசம் ஐந்து என்கின்ற ஓட்ட வேகம் தேவையாக இருந்தது. அந்த கட்டத்தில் போட்டியை வெல்ல முடியாது என்று சொல்லி இல்லை. பங்களாதேஷ் அணியிலே மன்னிக்கவும் ஆப்கானிஸ்தான் அணியிலே நல்ல பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். நான்கு ஓவர்களில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்கள் தேவை என்கின்ற நிலையில் அந்த நூர் அகமது வீசிய பதினேழாவது ஓவரிலே பதினேழு ஓட்டங்கள் பெறப்பட்டது. ஃபசருல்லா ஃபரூக்கி வீசிய பதினெட்டாவது ஓவரிலே பதினைந்து ஓட்டங்கள் பெறப்பட்டது. இந்த இரண்டு ஓவர்களிலும் முப்பத்தி இரண்டு ஓட்டங்கள் பெறப்பட இறுதி இரண்டு ஓவர்களில் பத்து ஓட்டங்கள் தேவை என்கின்ற ஒரு நிலைமை வந்தது. இதன் அடிப்படையிலே தான் போட்டியிலே இலங்கை வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. வாழ்த்துக்கள் இலங்கை அணிக்கு. இப்போது இந்தியாவினுடைய ஒரு சாதனையை முறியடித்திருக்கிறார்கள். ஆசிய கிண்ண போட்டிகளிலே அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணி என்கின்ற பெருமை இந்திய அணி வசம் இருந்தது. நாற்பத்தி ஐந்து வெற்றிகள். இப்போது இலங்கை நாற்பத்தி ஆறாவது வெற்றியை இன்றைய நாளிலே பதிவு செய்திருக்கிறது. இந்தியா நாற்பத்தி ஐந்து வெற்றிகள், பாகிஸ்தான் முப்பத்தி நான்கு வெற்றிகள். ஆக ஆசிய கிண்ண வரலாற்றில் அதிகமான வெற்றிகளை பெற்றுக்கொண்ட அணியாக இலங்கை அணி காணப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொஹமட் நபி இன்றைய நாளிலே கொஞ்சம் கவலையாக இருப்பார். Cricket டிலே இதுவெல்லாம் நடக்கலாம். ஒரே ஓவரிலே ஐந்து சிக்சர்களை விளாசி இருந்தார். ஐந்து சிக்சர்களை விளாச என்னமோ தெரியவில்லை, இப்போது துனித் வெல்லாலகியினுடைய தந்தையாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கிறது.
இதற்கு முகமது நபியை நாங்கள் காரணம் சொல்லுகிறோம் என்று சொல்லி இல்லை, எதேச்சையாக நடந்திருக்கின்ற ஒரு விடயம். ஆனாலும் கூட இது ஒரு கவலைக்குரிய ஒரு துன்பியலான ஒரு சம்பவமாகத்தான் மாறி இருக்கிறது. இருபத்தி இரண்டு வயது தான் துனித் வெல்லாலகேக்கு, அவருக்கும் கூட மிகப்பெரிய வயசு இல்லை என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருந்தும் இந்த மரணம் சம்பவித்திருக்கிறது என்பதுதான் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறது. காத்திருப்போம். இது தொடர்பான விவரங்களை உங்களோடு தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்வதற்காக காத்திருக்கிறேன். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறுகின்றேன்.